தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை குறிவைக்கும் ஊடகங்கள் பொய்த் தகவல்களை பரப்பும் நிகழ்வு என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இப்போ சொல்ல போகிற செய்தி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இந்த வருடம் மட்டுமே நாம் தமிழர் கட்சி சம்பந்தமான எந்த செய்தியாக இருந்தாலும் முதல் ஆளாக முண்டியடித்து பதிவிடுகிறது சன் நியூஸ் தொலைக்காட்சி. அவர்கள் மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய மற்றவர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவோ ஒரு சின்ன செய்தி துணுக்கு கிடைத்தால் கூட அதை ஒரு பிரேக்கிங் நியூஸாக பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணியாகணும். ஆனால் அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி பங்கேற்கிற போராட்டங்களோ அல்லது நாம் தமிழர் கட்சி தனித்து அவர்களே வந்து நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறதா? முக்கியத்துவத்தை விடுங்க, அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்கன்ற செய்தியாவது பதிவிடப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எப்போவுமே இருக்கணும். ஏன்னு கேட்டால் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சின்ன தவறு கூட இந்த அளவுக்கு பிரேக்கிங்கில் போடுறாங்க. ஆனால் அதுவும் தவறு அப்படிங்கிறது தான் மிக வருத்தமான ஒரு செய்தி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த விஷயம் வந்து உண்மைதான். கிருஷ்ணகிரி பள்ளியில் ஒரு மாணவி ஒருத்தவங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்காக நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி கைது அப்படின்னு பதிவு பண்ணது கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, ஏதாவது ஒன்று பதிவு பண்ணோங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி தான் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு செய்தி பதிவிடுது. அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல் இந்த திராவிட சொம்புகள் இருக்காங்கல்ல, அந்த அத்தனை பேருமே இணையத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கைது, நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இந்த மாதிரி ஒரு தவறு செய்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிலாம் பதிவு பண்ணுறாங்க. உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா 12/8/2023, இப்போ உங்களுக்கு தேதி தெரியும் நினைக்கிறேன். இன்றைய தினம் 7/9/2024. அப்போ அவர் எப்போவே கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த டயத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தொகுதியை சேர்ந்த கருணாகரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டது ஒழுங்கு நடவடிக்கையின் பரிந்துரைப்படி அவரை கட்சியிலிருந்து முற்று முழுதுமாக நீக்கியிருக்காங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து எந்த ஒரு வகையிலும் அவர்களுக்கு ஏற்ப ஒரு உறவு வைத்து கொள்வதுங்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி நிர்வாகியின் பதிவிடுறதே தப்பு. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு பிரேக்கிங் நியூஸாக எடுத்து போட்டு இதன் மூலம் அவர்களது வாக்கு வங்கியை குறைப்பதற்கோ நாம் தமிழர் கட்சி மீதான மக்களின் நம்பிக்கையை குறைப்பதற்கோ இந்த வேலையை பார்க்குறீங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனால் இதனால் எந்த ஒரு மாற்றமும் வரப்போகிறதில்லை. ஏன்னா ஆனால் சீமான் அவர்களே இப்படி ஒரு தவறு செய்தால் அவனை ஏதாவது பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. மேடைக்கு மேடை அதே கருத்து தான். சமீபத்தில் ஒருத்தர் இந்த மாதிரி மாட்டினார். அவன் அப்படி பண்ணது ஒன்றும் இல்லையா, சட்டம் என்ன செய்யணுமோ அதை செய்யட்டும் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர ஒரு துளி கூட இறங்கி பேசுகிறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னுடைய தம்பி அப்படி இப்படிலாம் பதிவு பண்ணல. யாராக இருந்தாலும் தவறு தவறு தான். அது வந்து தேசிய தலைவர் வழியில் பயணித்த அத்தனை பேருக்குமே அந்த விஷயம் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு ஏமாற்று செய்திகள் பதிவிடுவதன் மூலம் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம், இல்லை அவர்களது சிந்தனைகளை மாற்றி விடலாம், மக்கள் முன்னாடி அவர்களை ஒரு தவறான ஒரு பிம்பத்தில் கட்டமைத்து விடலாம்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அது குரூரமானது.